SimpleTamilஇன் அன்பு வணக்கங்கள். ஐந்தாம் வேற்றுமை இல் இன். ஒரு வாக்கியத்தில் பெயர்ச்சொற்களின் இலக்கண செயற்பாட்டை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை உருபுகளாகும். ஐந்தாம் வேற்றுமை உருபுகள் இல் இன். பொருள் கருத்து, அதாவது வாக்கியங்கள் வெளிப்படுத்தி நிற்கும் கருத்துகள் நீங்கள் பொருள், ஒப்பு பொருள், எல்லை பொருள், ஏது பொருள். இவற்றை ஒவ்வொன்றாக பார்ப்போம். நீங்கள் பொருளில் ஐந்தாம் வேற்றுமை உருபுகள் இல் இன் வாக்கியங்களில் எவ்வாறு அமைகிறதென அவதானிப்போம். ஒரு பொருள் மற்றொன்றிலிருந்து விலகிச் செல்லல் நீங்கள் பொருளாகும். எடுத்துக்காட்டு, இந்த படத்தை பாருங்கள். மலையிலிருந்து நீர் விழுந்து கீழே ஓடி செல்கிறது. இதனை அருவி என்று கூறுவோம். இந்த படம் வெளிப்படுத்தி நிற்கும் கருத்தை ஐந்தாம் வேற்றுமையில் வாக்கியங்களில் எவ்வாறு வெளிப்படுத்தலாம்? மலையின் வீழ் அருவி, மலையிலிருந்து வீழ்கின்ற அருவி என பொருள் கொள்ளலாம். மலையின் இன் உருபு வந்திருக்கிறது. இரண்டாவது எடுத்துக்காட்டு, மரத்தின் உதிர்ந்த இலை. இதன் பொருள் என்ன? மரத்திலிருந்து விலகிச் செல்லும் இலைகள் நீங்கி செல்கிற மரத்திலிருந்து இலைகள் காய்ந்து விழுகின்றன. இந்த எண்ண பொருளை நீங்கற் பொருளில் இன் உருபு வெளிப்படுத்தி நிற்கின்றது. தலையின் இழிந்த மயிர், தலையிலிருந்து உதிர்கின்ற கீழே விழுகின்ற மயிர். ஒரு பொருள் மற்றொன்றிலிருந்து விலகிச் செல்லல். இதனை நாம் இன்னுமொரு முறையிலும் கூறலாம். பாருங்கள், மலையில் இருந்து வீழ்கின்ற அருவி, மலையின் வீழ் அருவி, அதுல இன் உருபு வந்திருக்கிறது. கீழே பார்த்தீர்களானில் மலையில் இருந்து, மரத்தில் இருந்து, தலையில் இருந்து. இதற்குரிய வினாச்சொல் எதில் இருந்து. எதிலிருந்து வீழ்கின்ற அருவி? மலையில் இருந்து. எதிலிருந்து உதிர்ந்த இலை? மரத்தில் இருந்து. முன்பு எமது மொழியில் இன் உருவை பயன்படுத்தினார்கள். இக்காலத்தில் நாம் இன் உருவை பயன்படுத்துகிறோமா? மிக மிக குறைவு. இன் உருவு மறைந்து அதன் பொருளை தற்காலத்தில் இல் இருந்து தருகின்றது. அது எவ்வாறு என பார்ப்போம். நான் வீட்டிலிருந்து புறப்பட்டேன். பாருங்கள், நான் வீட்டில் இல் இருந்து புறப்பட்டேன். இல்லையும் இருந்தையும் சேர்த்தலினால் வீட்டில் இருந்து என்று வரும். மரத்திலிருந்து பழம் விழுந்தது. எதிலிருந்து பழம் விழுந்தது? மரத்திலிருந்து பழம் விழுந்தது. இல்லிருந்து வந்திருப்பதை அவதானியுங்கள். கவலையிலிருந்து விடுபட்டேன். எதிலிருந்து விடுபட்டேன்? கவலையிலிருந்து விடுபட்டேன். வீட்டினின்று நீங்கினான். வீட்டில் நின்று நீங்கினான். இங்கு இல் நின்று அதனை சேர்க்கும் பொழுது வீட்டில் நின்று நீங்கினான். அதன் பொருள் என்ன? வீட்டில் இருந்து சென்றான். தற்காலத்தில் நின்று இருந்து என்ற சொல்லுருபுகள் இன் என்ற ஐந்தாம் வேற்றுமை உருபுக்கு பதிலாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதற்குரிய வினாக்கள் எதிலிருந்து, எங்கிருந்து.
ஒப்புப்பொருள். ஒப்புப்பொருள் என்றால் என்ன? இரண்டு பொருட்களை ஒப்பிடுவது. எடுத்துக்காட்டு பால், கொக்கு. பாலையும் கொக்கையும் பாருங்கள், இரண்டும் வெள்ளை நிறம். ஐந்தாம் வேற்றுமை வாக்கியங்கள் ஒப்பு பொருளை வெளிப்படுத்தி நிற்கும். பாலின் வெளிது கொக்கு, காக்கையின் கரிது யானை. காக்கையும் யானையும் கருப்பு நிறம் என ஒப்பிடப்பட்டுள்ளது. தாயில் சிறந்த தயாளன். எதில் சிறந்த தயாளன்? தாயை விட சிறந்த தயாளன். ஊழில் பெருவலி யாவுள. எதில் பெருவலி யாவுள? இல் இன் ஒப்பு பொருளை உணர்த்துகின்றன. ஆனால் நாம் இப்பொழுது ஒப்பு பொருளை உணர்த்துவதற்கு எந்த சொல்லுருபுகளை பயன்படுத்துகிறோம்? தற்காலத்தில், விட, பார்க்கிலும், காட்டிலும் போன்ற சொல்லுருபுகள் ஒப்பு பொருளை உணர்த்தி நிற்கின்றன. எடுத்துக்காட்டு, கண்ணனை விட எழிலன் சுறுசுறுப்பானவன். கண்ணனை பார்க்கிலும் எழிலன் சுறுசுறுப்பானவன். கண்ணனை காட்டிலும் எழிலன் சுறுசுறுப்பானவன். எல்லை பொருள் அறியப்படாத பொருளினது திசையை குறிப்பதற்கு எல்லையாக நிற்கும் பொருள் எல்லை பொருளாகும். எடுத்துக்காட்டை பார்ப்போம். இலங்கையின் வடக்கே இந்தியா. எதன் வடக்கே இந்தியா? இலங்கையின் வடக்கே இந்தியா. சென்னையின் தெற்கு சிதம்பரம். எதன் தெற்கு சிதம்பரம்? சென்னையின் தெற்கு. குடந்தையின் கிழக்கே புகார். எதன் கிழக்கே புகார்? குடந்தையின். இங்கு இன்னுருவு வந்திருப்பதை காணலாம். எல்லை பொருளை வெளிப்படுத்தி நிற்கின்றது. காட்டினின்று ஊர் காத தூரம். காட்டில் நின்று ஊர் காத தூரம். காட்டில் இருந்து ஊர் காத தூரத்தில் இருக்கிறது. இங்கு நின்று எல்லை பொருளை விளக்கி நிற்கின்றது. நான்காவது ஏது பொருள். ஏது பொருள் என்றால் ஒரு காரணத்துடன் அமைந்த வாக்கியங்கள். ஒரு பொருளின் பெருமை, சிறப்பு, உயர்வு, தாழ்வு என்பவற்றுக்கு காரணமாகும் பொருள் ஏது பொருளாகும். எடுத்துக்காட்டை பார்ப்போம். கல்வியில் சிறந்தவர் கம்பர். எதில் சிறந்தவர் கம்பர்? கல்வியில். செல்வத்தில் சிறந்தது கல்வி. எதில் சிறந்தது கல்வி? செல்வத்தில். இல் உருபு வந்திருக்கிறது. பல செல்வங்கள் இருந்த போதிலும் அவற்றில் மிக உயர்ந்தது கல்வி. குணத்தில் இழிந்தது கோபம். மனிதனுக்கு பல குணங்கள் இருக்கின்றன. அவற்றில் மிக மிக தாழ்ந்தது, இழிவானது கோபம். எதில் இழிந்தது கோபம்? குணத்தில். இனி சில பயிற்சிகளை செய்வோம். வினா ஒன்று, ஐந்தாம் வேற்றுமை உருபுகள் எவை? இல், இன். வினா இரண்டு, ஐந்தாம் வேற்றுமையை குறிக்கும் சொல்லுருபுகள் எவை? இருந்து, விட, பார்க்கிலும், காட்டிலும், நின்று.
வினா மூன்று, மாணவர்கள் வகுப்பறையிலிருந்து மைதானத்திற்கு சென்றனர். இப்ப இங்குள்ள உருபு அல்லது சொல்லுருவை நாம் எழுதுதல் வேண்டும். ஐந்தாம் வேற்றுமைக்குரிய வினா, எதிலிருந்து மைதானத்திற்கு சென்றனர் அல்லது எங்கிருந்து மைதானத்திற்கு சென்றனர்? வகுப்பறையிலிருந்து என்பது அதன் விடை. அப்ப இங்குள்ள உருபு இல், வகுப்பறையில் இல், இருந்து சொல்லுருபு. வினா நான்கு, தானத்தில் உயர்ந்தது அன்னதானம். இந்த வாக்கியத்திலுள்ள ஐந்தாம் வேற்றுமை உருபு அது எதில் உயர்ந்தது? அன்னதானம், தானத்தில். இல் உருபு இங்கு இருக்கிறது. எத்தனையாவது வேற்றுமை? ஐந்தாம் வேற்றுமை. வினா ஐந்து, தாயின் மடியில் குழந்தை தூங்கியது. இப்ப இங்குள்ள ஐந்தாம் வேற்றுமை உருபுகள் யாரின் மடியில் குழந்தை தூங்கியது? தாயின், இன் ஐந்தாம் வேற்றுமை. எதில் குழந்தை தூங்கியது? மடியில், இல் ஐந்தாம் வேற்றுமை உருபு. வினா ஆறு, மரத்திலிருந்து தேங்காய் விழுந்தது. இதில் உள்ள சொல்லுருவது எதிலிருந்து தேங்காய் விழுந்தது? மரத்திலிருந்து. இல் இருந்து, இல் உருபு ஐந்தாம் வேற்றுமை, இருந்து சொல்லுருபு. இப்பொழுது நாம் கற்றவற்றை சுருக்கமாக பார்ப்போம். ஐந்தாம் வேற்றுமை, வேற்றுமை உருபு இல் இன், சொல்லுருபு நின்று, இருந்து, விட, பார்க்கிலும், காட்டிலும். பொருள் கருத்து, அதாவது வாக்கியங்கள் வெளிப்படுத்தி நிற்கும் கருத்துகள் நீங்கள் பொருள், ஒப்பு பொருள், எல்லை பொருள், ஏது பொருள். நன்றி, வணக்கம்.